நண்பர்களே, 2019 நடக்க போகிற IPL போட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பந்து வீச்சாளர்களுக்கு தான் தொடர்ந்து வந்து சிக்கல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. IPL போட்டியில் வந்து பந்து வீச்சாளர்கள் வந்து விளையாடணுமா விளையாடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான கருத்துக்களும் விமர்சனங்களும் வந்து உருவாயிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் பேசின இந்தியாவுடைய பயிற்சியாளரான ரவி சாஸ்திரி என்ன சொன்னார் அப்படின்னா, பந்து வீச்சாளர்கள் ஒரு சில பேருக்கு வந்து முன்னணி பந்து வீச்சாளர்களுக்கு வந்து ஓய்வு கொடுக்கலாம் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். முன்னணி பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது Bumrah, புவனேஸ்வர் குமார் மற்றும் ஷமி இந்த மாதிரி வீரர்களை வந்து குறிப்பிட்டு பேசினாங்க. அதன் பிறகு பேசின தல தோனி வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, பந்து வீச்சாளர்கள் 4 ஓவர் தான் வீச போகிறாங்க, அது வந்து உலகக்கோப்பைக்கு அவங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி தான் இருக்குமே தவிர அவங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பையும் வந்து ஏற்படுத்தாது, அதனால IPL வந்து பந்து வீச்சாளர்கள் தாராளமாக விளையாடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வுக்குழு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த IPL வந்து எந்தெந்த வீரர்களுக்கு எப்போ ஓய்வு கொடுக்கணும் அப்படிங்கிற முழு விஷயத்தையும் வந்து நாங்கள் தான் முடிவெடுப்போம் அப்படின்னு தேர்வுக்குழு வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவாக தேர்வுக்குழு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செலெக்ஷன் தான் பண்ணுவாங்க, ஸ்குவாட் செலெக்ஷன் மட்டும்தான் வந்து பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து தேர்வுக்குழு வந்து BCCIக்கு இந்த மாதிரி ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. என்ன மாதிரி விஷயங்கள் பண்ண போகிறாங்க அப்படின்னா, குறிப்பிட்ட போட்டிகளில் குறிப்பிட்ட முன்னணி பந்து வீச்சாளர்களுக்கு வந்து ஓய்வு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து தேர்வுக்குழு மட்டும் தனிச்சு பண்ண மாட்டாங்க, அந்தந்த அணி நிர்வாகத்திலையும் வந்து பேசி அவங்களுடைய ஓனர்கிட்ட வந்து பேசுவோம். அதே மாதிரி வந்து பயிற்சியாளர் மற்றும் துணை பயிற்சியாளர் இவங்ககிட்டையும் வந்து பேசுவோம், பேசி தான் நாங்கள் வந்து முடிவெடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முன்னணி பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து புவனேஸ்வர் குமார், Bumrah, ஷமி இவங்க 3 பேர் தான் இருக்காங்க. அந்த 3 பேரும் விளையாடக்கூடிய அணிகளுக்கு வந்து ஒரு சில போட்டிகளை வந்து சிக்கல் உருவாகவும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்மலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.